ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஷின் பாருங்கள். இந்த சைடு 1857 புரட்சி நடைபெற்ற இடத்தையும், இந்த சைடு பார்த்திங்கன்னா அந்த கழகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரிகளுடைய பேரும் தான் கொடுத்துருக்காங்க. இதை வந்து எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன் பாருங்கள். லக்னோவில் பார்த்தீங்கன்னா ஹென்ரி லாரன்ஸு, லக்னோ லாரன்ஸு, அந்த லாவில் பாருங்கள் இங்கே லா வருது, ஹென்ரி லாரன்ஸு லா. அதுக்கப்புறம் ஜான்சி, அப்புறம் பார்த்திங்கன்னா குவாலியர். இந்த ரெண்டு இடத்தையும் பார்த்திங்கன்னா ஹென் ஹெக் ரோஸு, ஜான்சிக்கு ஹக் பண்ணி ரோஸ் கொடுத்தாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜான்சிக்கு ஹக் பண்ணி ரோஸ் கொடுத்தாங்க. அப்புறம் பீகாரு வில்லியம் டெய்லரு, அங்கே பாருங்கள் காரு வில்லியம் டெய்லரு, டெய்லர் என்ன பண்ணுவார், அந்த மிஷினை கார் மாதிரி ஓட்டுவார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் டெல்லி பார்த்தீங்கன்னா ஜான் நிக்கல்சன், டெல்லி பார்த்தீங்கன்னா தலைநகர், அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய அதிகாரி ஜான் நிக்கல்சன்னு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you friends.